கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இப்பொழுது நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு அருமையான பாடலை பாடி தேவனை உயர்த்தப் போகிறோம். நமக்கு ஒரு தகப்பனுண்டு, அவரே நம் தெய்வம், எல்லாமே அவரிலிருந்து வந்தன. என்னாலும் உமக்குத்தானே ஆராதனை, என்னாலும் உமக்குத்தானே ஆராதனை. நமக்கு ஒரு தகப்பனுண்டு, அவரே நம் தெய்வம், எல்லாமே அவரிலிருந்து வந்தன. என்னாலும் உமக்குத்தானே ஆராதனை, என்னாலும் உமக்குத்தானே ஆராதனை. ஆராதனை, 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 ஆராதனை. நமக்கொரு தகப்பனுண்டு, அவரே நம் தெய்வம், எல்லாமே அவரிலிருந்து வந்தன. என்னாலும் உமக்குத்தானே ஆராதனை, என்னாலும் உமக்குத்தானே ஆராதனை. திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனவர், தேவைகளை அறிந்த நல்ல தந்தை அவர். திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனவர், தேவைகளை அறிந்த நல்ல தந்தை அவர். உணவு ஊட்டுகிறார், உடையும் உடுத்துகிறார். உணவு ஊட்டுகிறார், உடையும் உடுத்துகிறார். அப்பா அப்பா தகப்பனை என்று கூப்பிடுவோம், அப்பா அப்பா தகப்பனை என்று கூப்பிடுவோம். நமக்கு ஒரு தகப்பனுண்டு, அவரே நம் தெய்வம், எல்லாமே அவரிலிருந்து வந்தன. என்னாலும் உமக்குத்தானே ஆராதனை, என்னாலும் உமக்குத்தானே ஆராதனை.
அன்புள்ள தெய்வமே, மகிமையான ஆண்டவரே, மனமகிழ்ச்சியான இந்த நல்ல வேளைக்காய் நன்றி. எங்கள் மத்தியில் நீங்கள் உலாவுகிற கிருபைக்காய் நன்றி. எங்கள் மத்தியில் நீங்கள் அசைவாடுகிற கிருபைக்காய் நன்றி. உம்முடைய பரிசுத்தாவின் ஆளுகையை தந்து தொடர்ந்து நீர் எங்களை நடத்தும், பலப்படுத்தும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் இந்த நாள் இனிய நாளாகவும் ஆசீர்வாதமான நாளாகவும் இருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் நம்ம வாசிக்கும்படியாக ரோமருக்கு எழுதின நிருபம் 8வது அதிகாரம் 15வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அந்தபடியே திரும்பவும் நீங்கள் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறீர்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, வாசித்து கேட்ட இந்த அருமையான வேத வசனத்திலே ஆண்டவராகிய தேவன் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அன்பான வார்த்தை என்னவென்றால், நாம் திரும்பவும் பயப்படுகிறதற்கு அடிமைத்தனத்தின் ஆவியை நம்ம பெறாம அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நம்ம பெற்றிருக்கிறோம் என்று வேதம் நமக்கு அழகாக சொல்லுகிறது. அப்படியானால் நமக்கும் தேவனுக்கும் இடையிலே இருக்கிறதான உறவு என்பது ஒரு தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் இடையிலே உண்டாகிற ஒரு உறவாக இருக்கிறது. நீங்கள் தேவனை அல்லது கர்த்தரை அப்பா பிதாவே என்று கூப்பிடலாம். இயேசுவை அப்பா என்று கூப்பிடலாம். பிதாவாகிய தேவனை பிதாவே என்று கூப்பிடலாம். அது வெறும் கூப்பிடுவதற்காக மாத்திரம் கொடுக்கப்பட்ட ஒரு காரியமல்ல. அவர் நமக்கு பிதாவாக இருக்கிறார். அப்படி தேவன் நமக்கு பிதாவாக இருந்து நம்மளை அவர் நடத்துகிறார் என்றால் அந்த பிள்ளைக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களும் நமக்கு சொந்தமாக இருக்கிறது என்றுதான் வேதவசனம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. நீங்கள் யோவான் எழுதின சுவிசேஷத்திலே அதனுடைய 1ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா அங்கே 13வது வசனத்தை நம்ம வாசிக்கும்போது, ஒரு மனிதன் தேவனுடைய பிள்ளையாக அவரை பிள்ளையாக மாறுவது எப்பொழுதென்றால் அவரை ஏற்றுக்கொண்டவர்களாக மாறும்போது அவன் தேவனுடைய பிள்ளையாக மாறுகிறான். கடவுளுடைய பிள்ளையாக மாறுவது என்பது உலகத்திலே இருக்கிறதுலே பெரிய ஒரு பாக்கியமாக இருக்கிறது.
யோவான் 1:12 சொல்லுகிறது, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். அந்த அவர்கள் எப்படி இந்த பிள்ளைகளாக மாறுகிறார்கள் என்பதை அடுத்த வார்த்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது. அவர்கள் இரத்தத்தினாலாவது மாமிச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்திருக்கிறார்கள் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. தேவனை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் உங்கள் இருதயத்திலே தெய்வமாக ஏற்றுக்கொள்ளும்போது நீங்கள் ஒரு இரத்தத்தினாலே பிறந்த ஒரு உறவல்ல, ஒரு புருஷனுடைய விருப்பத்தின்படி ஒரு ஸ்திரீயினிடத்தில் பிறந்த ஒரு பிள்ளையாகவும் இல்லை, நீங்களும் நானும் தேவனாலே பிறந்திருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, இதுதான் கடவுளுக்கும் நமக்கும் இடையிலே அவரை ஏற்றுக்கொள்ளும் போது உண்டாகிற தகப்பன் பிள்ளை என்கிற அந்த உறவு. அப்படி தகப்பன் பிள்ளையாக நாம் அந்த உறவில் இருக்கும்போது ஆண்டவர் நம்மளை என்ன செய்கிறார்னா, நமக்கு எல்லா காரியங்களிலும் ஒரு தகப்பனுடைய ஸ்தானத்தில் இருந்து கொண்டு என்னதெல்லாம் செய்யணுமோ அத்தனையும் அவர் நமக்கு செய்து நம்மளை அழகாக நடத்துகிறார். ஒரு தகப்பனாக இருக்கும்போது தகப்பனை என்னெல்லாம் செய்வார்? ஒரு பிள்ளை தவறு பண்ணினால் அந்த பிள்ளையை அவர் சிட்சிப்பார். நீங்கள் எபிரேயர்கள் நிருபம் 12ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை படித்து பார்த்தீங்கன்னா, தகப்பன் சிட்சியாத புத்திரர் உண்டோ என்று நம்ம பார்க்கிறோம். அப்போ ஒரு தகப்பன் பிள்ளையை சிட்சிக்கிறது போல நாம் சில நேரம் தேவனுக்கு பிரியமில்லாத வழியில் போனால் நம்மளை சிட்சிப்பார். அது மாத்திரமல்ல, ஆண்டவராகிய தேவன் இன்னொரு காரியத்தை கூட நமக்கு சொல்கிறாரு. என்னவென்றால், நம்ம பிள்ளையாக மாறும்போது அவர் நமக்கு என்ன செய்கிறார்னா, நல்ல ஆகாரம் கொடுத்து நமக்கு உதவி செய்கிறார். நீங்கள் வேதத்தில் படிச்சீங்கன்னா லூக்கா சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை படித்து பாருங்கள். அங்கே ஆண்டவர் சொல்கிறாரு, உங்களில் தகப்பனாயிருக்கிற ஒருவனிடத்தில் மகன் அப்பத்தை கேட்டால் அவனுக்கு கல்லை கொடுப்பானா? மீனை கேட்டால் பதிலாக பாம்பை கொடுப்பானா? அப்போ ஆண்டவர் பாருங்களேன், நம்ம பிள்ளையாக மாறிட்டோம்னா ஒன்று நம்மளை சிட்சித்து நடத்துவார், நல்வழியில் நடத்துவார். ரெண்டாவது நமக்கு என்ன செய்கிறார்னா, நமக்கு தேவையான உணவை கொடுக்கிறார், உடை கொடுக்கிறார், உறைவிடம் கொடுக்கிறார், நம்மளை பாதுகாக்கிறார். இன்னும் நீங்கள் உபாகம புஸ்தகத்தில் படிச்சீங்கன்னா, ஒரு தகப்பன் தோளில் சுமப்பது போல நம்மளை சுமந்து வந்தார் என்று மோசே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்போ தேவன் அவருடைய பிள்ளைகளாகிய நம்மளை தூக்கி சுமக்கிறவராக இருக்கார். எவ்வளோ ஒரு அருமையான உறவு! இந்த உலகத்தில் யார் அப்படி செய்ய முடியும்? நம்மளை பெற்றெடுத்த, மாம்சத்தில் பெற்றெடுத்த நம்ம பெற்றோர்கள் கூட செய்ய முடியாத ஒரு விதத்தில் தேவன் நம்மளை சுமக்க முடியும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று தான், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய கடவுளாக ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்களை தெய்வமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது நீங்கள் அவருடைய பிள்ளையாக மாறிவிடுவீர்கள். அப்படி பிள்ளையாய் மாறும்போது உங்களுக்கு வர வேண்டிய எல்லா நன்மைகளையும் பூமியிலையும் தந்து பரலோகத்திலையும் தந்து உங்களை மேன்மைப்படுத்துவார். நீங்கள் இந்த பூமியிலிருந்து உங்கள் வாழ்நாட்கள் முடிந்து நீங்கள் மரித்து போகும்போது உங்களை பரலோகத்திலே அவர் ஒரு தகப்பனாக இருந்து நித்திய வாழ்வில் நித்திய சந்தோஷத்தில் நம்மளை சேர்த்து கொள்ளுவார். எனவே இந்த பாக்கியத்தை பெற இன்றைக்கு நீங்கள் விரும்புகிறீங்களா? விரும்புகிறீங்கன்னா இப்பொழுதே என்னோட சேர்ந்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். இந்த நிகழ்ச்சி மூலம் கர்த்தர் உங்கள்கிட்ட பேசுகிறாரு. நீங்கள் உங்களை ஒப்பு கொடுத்து பாருங்கள். அந்த பாக்கியத்தை பெற்று ஆசீர்வதிக்கப்படுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்ல பிதாவே, நீர் இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரையும் உம்முடைய பிள்ளையாகும்படியான அந்த பாக்கியத்தை கொடுத்து அவங்கள உயர்த்த வேண்டும். அவர்கள் தேவனுக்கு பயந்து உம்முடைய பிள்ளையாக மாற தங்களை தாழ்த்தி இந்த நல்ல விடுதலை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.